ஆ, எதுக்கு இப்படி நாக்க தள்ளிட்டு ஓடிட்டு இருக்கான்? போற போக்க பார்த்தா இப்படி கெஸ் வாங்கிட்டே யமனுக்கு கெஸ்ட் ஆயிடுவான் போலயே. அ, ஐயோ ஐயோ ஐயோ, டேய் எல்லாம் ஒன்னாயா? ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. எங்க நன்னா புரித பாரு, அப்ப நாட்டுமே நவுந்துன்னு கிடக்குது. அக்கா வந்து தூக்குக்கா, ஒரு கை போடுக்கா. தூக்க முடியல, ஒரு பாலப்பற்றையா இருக்கும் போல இருக்குது. இவனுக்கு வேற தொல்லை தாங்க முடியல. ஆனா ஒன்னும் போன் எடுத்துன்னு வந்துட்டான். ஏன்டா உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளை இல்லையாடா?
என்ன கோபால, சீக்கிரம் உடச்சிருவியா இல்ல ஜேசிபி வர சொல்லிட்டா?
என்ன கொத்தனார் கோவிந்தா நெக்கிலா? நாற்பது வருஷமா இந்த தொழில இருக்க, என்ன அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற. எப்படி நம்ம பர்ஃபார்மன்ஸ் பட்டைய கிளப்புதா? நீ ஜேசிபி கூப்பிட்டா கூட மணிக்கு ரெண்டாயிரம், டிரைவர் பேட்டா அப்படி இப்படின்னு உன்ட்ட ஐயாயிரம் வாங்கிடுவாங்க. ஆனா இந்த கோபாலுக்கு பத்து நிமிஷம் போதும், வேலையை பக்காவா முடிச்சிருவான். அவங்க சொல்லியும் தப்பு இல்ல. டீசலு வண்டி டீவு அப்படின்னு லொட்டு லொஸ்க்குன்னு செலவு இருக்கு. ஆனா நமக்கு அப்படி செலவு இல்லை. என் பொண்டாட்டிக்கு மூணு முழம் மல்லிகைப்பூவும் முக்கால் கிலோ அல்வா வாங்க காசு இருந்தா போதும். அதுக்குன்னு நம்ம பேசின பத்தாயிரத்துல பத்து பைசா கம்மியானா கூட வாங்க மாட்டேன். அப்புறம் வேலை முடிஞ்சு கோயந்தா, காசு எடுத்து வை, டைம் ஆச்சு, என் பொண்டாட்டி காத்து நிப்பான்.
ஹே, இங்க வா.
வந்துட்டேன் ஆண்டி, வந்துட்டேன். என்னது இது? ஆப்பிளா? Nice nice.
ஆசீர்வாதம் பண்ணு.
ஐயோ ஆண்டி, என்னோட பிளஸிங்ஸ் எப்பயும் உனக்கு இருக்கும். அங்கிளே, நீ என்ன வச்சிருக்க?
சீக்கிரம் ஓடிரு இங்கிருந்து.
யோ டவுசரு, எங்கயா போற? என்ன சொல்றான்?
சரி இந்தா இந்த குண்டான புடி.
குண்டான பிடிக்கிறதா? ஏன் ஆண்டி என்னைய பிச்சை எடுத்துட்டு வர சொல்றியா? அதுக்கெல்லாம் வேற எலிஃபண்டா பாரு. நீ அனாவசியமா ஆப்பிள் கொடுக்கும் போதே நான் அலர்ட் ஆயிருக்கணும். இதுல ஆசீர்வாதம்.